Good morning. நான் வச்சுக்கினேன். டேய் டேய் காத்துல போற கல்லு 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 கீழே போற. டே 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 டேய் கல்லு வேணாடா, நமக்கு வேணாடா. அதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வேணாடா, நம்ம வீட்டுல அடுப்பு இல்லை. கல் எடுத்து போய் வீடு கட்ட போறான். டேய் சீ, சாணி கிட்டலாம் போவாது. தவிட்டு குருவி ஃபுல் நிறைய இருக்கு. நான் வந்தா கூடவே வருவார் இவர் வாக்கிங். டே டேய் கீழே போடுறா, கீழே போடுறா, துப்புடா கீழே. கீழே கீழே கல் எல்லாம் சாப்பிட்றான். இவனுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. கல் எடுத்து மாட்டேன் வாப்பலாம். இனிமேட்டு கூட்டிகிட்டே வரணும். கிளியரா தெரியவில்லை அக்கா. அப்படியா? தோ இவன் கூட சேட்டை பண்ணியிருந்தா நல்லதை எடுத்து வாயில வைக்கிறான். அதனால இனிய காலை வணக்கம். பாருங்க, காத்துக்கு செடி போனா செடியை பிடிக்கிறான். ரோட்ல எது எது காத்துல போகுதோ பேப்பரை பிடிக்கிறான். இவன் கூட நான் எங்க கேமரா சரியா பிடிக்கிறது. இனிய காலை வணக்கம். வணக்கம் ஸ்ரீதர், நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? டே டே வா. யூடியூப்ல எனக்கு திறமை சந்தேகங்கள் இருக்கின்றன, உங்களிடம் கேட்க கேட்கலாமா அக்கா? கேளுங்க, சொல்றேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன், கேளுங்க சொல்றேன். எறும்பு. தண்ணி குடிச்சிட்டியா? குடிச்சிட்டியா தண்ணி? வா, உன்னை இனிமேட்டு கூட்டிகிட்டே போறதில்ல. இலைய பிடிக்கிறது, தகைய பிடிக்கிறது. ஏய் என்னதான் இது பண்ணணும்னு உனக்கு விவஸ்தையே இல்லைவா. இலையெல்லாம் போய் பிடிக்கிற, கல்லை வேற வாயில போடுற. ஆ, கல் வயிற்றுள்ள போச்சுன்னா என்ன பண்றது நம்ம? அறிவே இல்லை.
இங்கே இரு, போ, தள்ளு தள்ளு. கேளுப்பா, இன்னும் பதிலே கேட்கல. என்ன சந்தேகம்? எப்பா வீடியோல சந்தேகம் இருக்குன்னு கேட்டீங்க. வீ வீடியோ போடுறோம்ல, அதில் நான் அதில் தான் அக்கா சந்தேகம். என்னுடைய ஃபோன் நம்பர் விமல் விமலா சுரேஷ் அண்ணா கிட்ட இருக்கிறது, வாங்கி பண்ணுறீங்களா? ஆ, வாங்கிக்கிறேன். சரி சரி, நாளைக்கு ஃபோன் பண்ணுறேன் கண்டிப்பாக. அவருக்கே இன்னும் நிறைய விஷயம் தெரியும் ஸ்ரீதர். விமலா சுரேஷ்க்கு நிறைய விஷயம் தெரியும். எடிட்டிங் விஷயம் எல்லாம் தெரியும். யூடியூப்பை பற்றியும் தெரியும். கேட்டு பாருங்க. என்னை விட அவங்கள விட தேவிக்கு தான் நிறைய யூடியூப்பை பற்றி தெரியும். அப்பப்போ சந்தேகம்லாம் அவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. கண்டிப்பாக நான் நாளைக்கு பண்ணுறேன். இன்னைக்கு சண்டே, ஒரு வேலையும் பண்ண முடியாது ஃபோனு. நாளைக்கு பண்ணுறேன். வேலை அதிகமாக இருக்கும். இன்னும் டிஃபன் செய்யணும். இப்போ தான் டிஃபன் செய்ய போகிறேன். கண்டிப்பாக நம்பர் வாங்கிட்டு நான் உங்களுக்கு ப- பண்றேன். எனக்கு அவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப thank you அக்கா. Thank you எதுக்கு? Thank you எல்லாம் ஒன்றும் வேண்டாம். கண்டிப்பாக நம்பர் வாங்கிக்கிறேன். ஓகேப்பா. டேய் உட்கார் கீழே. அடம் பிடிச்சி போய் கல்லை முழுங்குறான், குப்பையை எடுக்கிறான், சண்டை போடுறான் என் கூட. அடி வாங்க போற பேர். டேய் வாய் மூடு. ரொம்ப thank you அக்கா. Thank you எல்லாம் ஒன்றும் வேண்டாம். தெரிஞ்ச விஷயத்த சொல்லி கொடுக்க போகிறோம். தெரியலன்னா தெரிலன்னு சொல்ல போகிறோம். வேற என்ன பண்ண போகிறோம்? டீ போட போகிறேன். டேய் வாயை மூடுறா.
எந்தெந்த வீடியோ போடணும் தெரியவில்லை, அதான் உங்களிடம் கேட்கிறேன் நினைத்தேன். அண்ணன் கிட்டையும் கேட்டேன் கேட்டிருக்கேன். அவர் சொல்கிறாரு, இருந்தாலும் சந்தேகம். கேட்குறேன், நான் ஃபோன் நாளைக்கு பண்ணுறேன். கண்டிப்பாக நாளைக்கு நம்பர் வாங்கி பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயம் நான் சொல்கிறேன். அப்புறம் தேவிக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் கேட்டுட்டு சொல்கிறேன். அவங்க இன்னும் நிறைய விஷயம் அவங்களுக்கு தெரியும். இல்லை ஒன்றும் இல்லை, யாரோட வீடியோவும் போடக்கூடாது. நம்மளோட ஓன் கண்டென்ட் போடணும். ஏதாவது பண்ண எடுத்தாலும் யாராவது எடுத்தால் கூட அதை நம்ம எடிட் பண்ணி அதை மாற்றி உங்கள் பேர் போட்டு புதுசாக போட்டிங்கன்னா காப்பிரைட் வராது. அவங்களது அப்படியே போட்டால் தான் வந்து காப்பிரைட் வரும். சேனலுக்கு தேவை நம்மளோட சொந்த வீடியோஸு, நம்ம செல்ஃபோனில் எடுக்கிறது. அது எல்லாமே இப்போ ஆன்லைன் பார்க்குது. நம்ம செல்ஃபோனில் எடுக்கிறது, எடிட் பண்ணுறது, ஒரு ரெண்டு விஷயம்னா அதில் இருக்கணும் அந்த வீடியோவுக்கு. அதையும் பார்க்குது அந்த ஆன்லைனு. காப்பிரைட் வராமல் பார்த்துக்கணும். எங்களுடைய வீடு கன்னியா கன்னி கன்னிக்குப்பத்தில் கள்ளிக்குப்பத்தில் இருக்கிறது. இந்த பக்கம் வந்தால் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வாங்க. கள்ளிக்குப்பமா உங்கள் வீடு? அப்படியா? கண்டிப்பாக வரேன் வரேன். அம்மாலாம் நல்லா இருக்காங்களா? அப்பாலாம்? கள்ளிக்குப்பமா? சரி சரி. கண்டிப்பாக கண்டிப்பாக வந்தேன்னா நான் சொல்கிறேன். சரியா? ம், பாப்பா. ஓகே, நேரலை முடிச்சிடுறேன். இது கத்திட்டே இருக்கு, பால் காய்ச்சணும். பால் காய்ச்சணும், அதுக்கு கத்திட்டே இருக்கு பப்பி. ஓகேவாப்பா? சரிப்பா, நான் சுரேஷ் கிட்ட நம்பர் வாங்கிட்டு ஃபோன் பண்ணுறேன். அது பசிக்குது, கத்துது. Okay, thank you, bye.